رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي.
الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله وعلى آله وصحبه من تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أو كما قال عليه الصلاة والسلام. அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுவினால் இடப்பட்ட கட்டளையை நிறைவேற்றியவர்களாக அவனது தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வழிகாட்டல்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற நல்ல நோக்கத்திலே நாம் எல்லோரும் குழுமியிருக்கின்றோம். அல்லாஹு தாலா நம் அனைவருடைய நோக்கங்களுக்கும் முழுமையான கூலியை தந்தருள்வானாக என்று ஆரம்பத்திலே பிரார்த்தனை செய்து கொள்கின்றேன். அல் முஹர்ரர் ஃபில் ஹதீஸ் என்று சொல்லக்கூடிய இமாம் இப்னு அப்துல் ஹாதி ரஹிமஹுல்லா அவர்களுடைய நூலிலிருந்து தொடர்ச்சியாக நாங்கள் ஹதீஸுகளை படித்து வருகின்றோம். சென்ற வகுப்பிலே நாம் ஒரு பிரயாணி தொழுகையை சுருக்கி தொழுகின்ற முறை தொடர்பாக விரிவாக அவதானித்திருந்தோம். அந்த அடிப்படையிலே நாம் ஊர் வழமையின்படி எவ்வளவு தூரம் சென்றால் பிரயாணம் என்று கணிப்போமோ அந்த அளவு தூரத்தை ஒருவர் சென்று விட்டார் என்றால் அவர் பிரயாணி என்ற சட்டத்திற்குள் வந்து விடுவார். அவருக்கு தொழுகையை சேர்த்து தொழவும் தொழுகையை சுருக்கி தொழுவதற்குமான சலுகை இஸ்லாத்திலே வழங்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தான் செய்கிற பிரயாணம் எப்போது முடியும் என்கிற அறிவு அவருக்கு இல்லை என்று சொன்னால் அந்த பிரயாணத்தினுடைய காலம் அல்லது அவருடைய வேலை முடியும் வரை அவர் பிரயாணத்தில் இருப்பவராகவே கருதப்படுவார். எவ்வளவு காலத்துக்கு எவ்வளவு நாளைக்கு நான் நிற்பேனுங்கிற என்ற வரையறை அவருக்கு தெரியலன்னு சொன்னார். வேலை முடிகிற வரைக்கும் நான் நிற்கிறேன் என்று இருந்தால் அவருடைய வேலை முடியும் வரைக்கும் எவ்வளவு நாள் போனாலும் அவர் பிரயாணியாக கருதப்படுவார். அந்த நாட்களுக்குள்ளே அவர் 4 ரக்காத் தொழுகைகளை 2 ரக்காத்தாக சுருக்கி தொழ முடியும். அதுபோன்று லுகருடன் அசரையும் அசருடன் லுகரையும் சேர்த்து முற்படுத்தி பிற்படுத்தி தொழுது கொள்ள முடியும். அது மாதிரி மகரிபோட இஷாவோட மகரிபை முற்படுத்தி பிற்படுத்தி தொழுது கொள்ள முடியும். அவர் செல்கிற பிரயாணம் 4 நாட்களை விட கூடுமாக இருந்தால், அவர் பிரயாணம் போறாரு, அவருக்கு முன்னுக்கே தெரியுது 4 நாளை கூட நான் இந்த பிரயாணத்தில் நிற்க வேண்டி வரும் என்ற நிலைமை இருந்தால் அவர் பிரயாணிக்குரிய சட்டத்திலிருந்து ஊர்வாசி என்கிற சட்டத்திற்கு வருகிறார். 4 நாட்களை விட கூடிய பயணங்கள் செல்லுகிற நேரம் அவர் சுருக்கி தொழ முடியாது. சேர்த்து தொழுவதற்கான அவருடைய பயண வேலைகளுக்கு ஏற்ப சேர்த்து தொழுவதற்கான சலுகை அவருக்கு இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூடுதலான நாட்கள் தங்கியிருந்து தொழுகையை சுருக்கி தொழுத ஹதீசுகள் எவ்வளவு நாள் பிரயாணம் இருக்கும் என்கிற நிலை இல்லாத சந்தர்ப்பமாகத்தான் அவற்றை நாங்கள் கண்டுகொள்ள முடிகிறது. தபூக் யுத்த நேரம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நின்றாங்க. இந்த தபூக் யுத்தம் எவ்வளவு நாளைக்கு நீடிக்கும்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரியாது. ஒரு நாள்ல முடிஞ்சிருந்தாலும் மறுநாள் இணைஞ்சிருப்பாங்க, திரும்பி வந்திருப்பாங்க. இப்ப 20 நாட்கள் அங்க நிக்க வேண்டி இருந்துச்சு. அவங்க எப்ப முடியும்னு தெரியாம இருந்ததுனால அவங்க நிக்கிற நாள் எல்லாமே பிரயாணிக்குரிய சட்டம் அங்கே பேணப்படுகிறது. 410வது hadeeth, அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு கால கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா இர்தஹல قبل أن تزيغ الشمس أخر الظهر إلى وقت العصر ثم نزل فجمع بينهما فإن زاغت الشمس قبل أن يرتحل صلى الظهر ثم ركب. متفق عليه. புகாரி முஸ்லிம்ல வரக்கூடிய இந்த செய்தியில அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூரியன் உச்சியை விட்டு நீங்கியதற்கு பிறகு பிரயாணம் செய்தால் அவர்கள் லுஹர் தொழுகையை அதனுடைய நேரத்திலே தொழுதுவிட்டு பிரயாணத்தை தொடர்வார்கள். சூரியன் உச்சியை விட்டு நீங்கிறதுக்கு முன்னால் அவர் பிரயாணத்தை ஆரம்பித்தால் தொழுகையை பிரயாணத்தில் தொழுது கொள்வதற்காக அவர் என்ன செய்வார்? லுஹர் தொழுகையை பிற்படுத்தி பிரயாணத்தை தொடர்வார். சூரியன் உச்சியை விட்டு நீங்கியவுடன் இறங்கி அசரையும் லுகரையும் இரண்டையும் சேர்த்து தொழுவார் என்று அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார். இந்த செய்தியில எங்களுக்கு சொல்லப்படக்கூடிய விஷயம், ஒரு பிரயாணி பிரயாணம் செல்லக்கூடியவர் ஊர்ல இருந்து போகும்போது லுகருடைய நேரமாக இருக்குமாக இருந்தால் அவர் லுகரை தொழில் தான் என்ன செய்யணும், பிரயாணம் போக வேண்டும். லுகருடைய நேரம் வரல என்று சொன்னால் அவர் என்ன செய்யலாம், பிரயாணம் போகலாம். பிரயாணத்துல லுகர் தொழுகையை பிற்படுத்தி தொழுது கொள்ள முடியும் என்கிற வழிகாட்டல் இந்த ஹதீஸிலே எங்களுக்கு வழங்கப்படுகிறது. அதுபோன்று பிரயாணம் செய்யக்கூடியவர் லுஹர் தொழுகையை தொழுதுட்டு அதனோட அசரை சேர்த்து தொழலாமா என்று கேட்டால் அவருக்கு பிரயாணிங்கிற சட்டம் என்ன செய்யல, வராது. அவர் பிரயாணத்தில் செல்கிற நேரம் தான் அந்த சேர்த்து சுருக்கி தொழுகிற சட்டம் என்ன செய்யும், அவருக்கு இருக்கு. அதனால பிரயாணத்தில் அவர் பின்பற்றக்கூடிய சலுகைகளை ஊரில் இருக்கின்ற போது பிரயாணம் செய்ய நியத்து வைக்கிற நேரம், எண்ணுகிற நேரம் பயன்படுத்தி கொள்ள முடியாது என்கிற விஷயமும் இந்த ஹதீஸிலே எங்களுக்கு சொல்லப்படுகிறது. 411வது செய்தி, அன் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு கால் கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபீ சஃபரின். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பிரயாணத்திலே இருந்தார்கள். ஃபஸாலத்தி ஷம்சு, சூரியன் உச்சியை விட்டு நீங்கியது. ஸல்ல துஹ்ர வல் அஸ்ர ஜமீஅன் தும்ம இர்தஹல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லுஹரையும் அஸரையும் இரண்டையும் சேர்த்து தொழுதார்கள், பின்பு பிரயாணம் செய்தார்கள் என்று இந்த செய்தியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த செய்தியினுடைய வேறொரு அறிவிப்பிலே, இதே ஹதீஸ வேறொரு அறிவிப்பில் நாங்கள் பார்க்கிறோம். கான இதா அராத அன் யஜ்மஅ பைன ஸலாத்தைனி ஃபி ஸஃபரி, பிரயாணத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு தொழுகையை சேர்த்து தொழுவதற்கு விரும்பினால் லுஹரை அசருடைய முதல் நேரம் வரை பிற்படுத்துவார்கள், பிறகு இரண்டையும் சேர்த்து தொழுவாங்க என்று இந்த hadeeth பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்ப இந்த ஹதீஸ்ல இருந்து எங்களுக்கு கிடைக்கக்கூடிய தெளிவு என்னென்றால், ஒரு பிரயாணியை பொறுத்தவரையில அவர் லுஹரையும் அசரையும் முற்படுத்தி தொழவும் முடியும், அது மாதிரி லுஹரையும் அசரையும் பிற்படுத்தி தொழவும் முடியும். லுஹரை அசருடைய நேரத்துல அவர் தொழணும் என்று விரும்பினால் அசருடைய ஆரம்ப நேரத்துல லுஹரை தொழுது கொள்வது, லுஹரை தொழுது அதுக்கு அப்புறம் அசரை தொழுகிறது சிறப்புக்குரியது. அசருடைய ஆரம்ப நேரத்துல ஃபர்ஸ்டுக்கு லுஹரை தொழுகிட்டு அதுக்கு பிறகு அசரை தொழுகிறது சிறப்புக்குரியது. அதே நேரம் பிற்படுத்தி தொழக்கூடிய ஒருவர் அசருடைய நேரம் முடிவதற்குள்ளேயும் என்ன செய்து கொள்ளலாம், தொழுது கொள்ள முடியுமான அளவு அந்த உரிய நேரத்தில் தொழுது கொள்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். 412வது செய்தி, அந்நாஃபி அன்ன இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா கான இதா ஜத்த பிஹி ஸைரு ஜமஅ பைனல் மக்ரிபி வல் இஷா பஅத அன் யகீப ஷஃபக். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லக்கூடிய செய்தியை இமாம் நாஃபி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் அறிவிக்கிறார்கள். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொடர்ச்சியாக பிரயாணம் செய்யக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டால் சூரியனுடைய அந்த மஞ்சள், அடிவானத்தில் இருக்கக்கூடிய மஞ்சள் நிறம் மறைந்ததற்கு பிறகு அவர்கள் மக்ரிபையும் இஷாவையும் சேர்த்து தொழுவார்கள். பிறகு சொல்லுவாங்க, இன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான இதா ஜத்த பிஹி ஸைரு ஜமஅ பைனல் மக்ரிபி வல் இஷா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தொடர் பிரயாணம் செய்ய வேண்டிய நிலைமை வந்தால் அவங்க மக்ரிபையும் இஷாவையும் சேர்த்து தொழுவாங்க என்று இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லக்கூடிய செய்தியை நாங்கள் பார்க்கிறோம். இந்த ஹதீஸில் எங்களுக்கு பிரயாணியுடைய தொழுகையில கிடைக்கக்கூடிய ஒரு வழிகாட்டல் என்னென்றால், மகரிபையும் இஷாவையும் சேர்த்து என்ன செய்ய முடியும், தொழுது கொள்ள முடியும் என்கிற செய்தி. இதனுடைய வேறு ஒரு அறிவிப்பில நாங்க பார்க்கிறோம். அப்துல்லா இப்னு வாக்கித் அவங்க சொல்றாங்க, அன்ன முஅத்தின் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா, இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய முஅத்தின், இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய முஅத்தின் தொழுகையுடைய நேரம் வந்தோடனே அவருக்கு சொல்றாரு, அஸ்ஸலா, தொழுகையுடைய நேரம் வந்துட்டு சொல்றாரு. இப்ப இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க, சிர் ஹத்தா இதா கான கப்ல குரூபி ஷஃபகி நஸல வ ஸல்லல் மக்ரிப். அவர் வந்து தொழுகையுடைய நேரம் வந்துட்டுன்னு சொன்னதுக்கு பிறகும் அவர் இறங்கி தொழாம போயிட்டே இருந்தாங்க. பிரயாணம் செய் அப்படின்னு சொல்லி சொல்லி போயிட்டே இருந்தாங்க. போயிட்டே இருந்துட்டு இந்த அடிவானத்தினுடைய மஞ்சள் தன்மை மறைவதற்கு சற்று நேரத்திற்கு முன்னால இறங்கி மகரிபை தொழுதாங்க. பிறகு கொஞ்ச நேரம் காத்திருந்து இந்த மஞ்சள் முழுமையாக மறைந்ததற்கு பிறகு இஷாவை தொழுதார்கள் என்று இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய முஅத்தின் சொல்கிறார். சும்மா கால, பிறகு சொன்னாங்க, இன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நிச்சயமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கான இத அஜில பிஹி அம்ருன் சனஅ மிஸ்லல்லதி சனா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏதாவது அவசரமான வேலைகள் வந்துட்டுமா இருந்தால் நான் செஞ்ச மாதிரி செய்வார்கள். ஃபஸார ஃபீ தாலிகல் யௌமி வல் லைலா மஸீரத தலாதின், அன்றைய இரவும் அன்றைய பகல் பொழுதிலையும் 3 நாள் பிரயாணம் செய்யக்கூடிய தூரத்தை வேகமாக கடந்தார்கள். இப்ப வேகமா பிரயாணம் செய்யணும், அவசரமா போகணும் என்ற நிலைமை உருவாகினால் இந்த மாதிரி நாங்கள் செய்து கொள்ள முடியும் என்கிறத இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய இந்த ஹதீஸிலிருந்து நாங்கள் புரிந்து கொள்கிறோம். 413வது செய்தி, அன் முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு கால ஹரஜ்னா மஅ ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபீ கஸ்வத்தி தபூக். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட தபூக் யுத்தத்திற்கு நாங்கள் சென்றோம். ஃபகான யுஸல்லி துஹ்ர வல் அஸ்ர ஜமீஅன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லுஹரையும் அஸ்ரையும் இரண்டையும் ஒன்றாக சேர்த்து தொழுவார்கள். வல் மக்ரிப வல் இஷாஅ ஜமீஅன், இஷாவையும் மக்ரிபையும் ஒன்றாக சேர்த்து தொழுவார்கள் என்று இந்த ஹதீஸிலே முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிடுகிறார். இந்த செய்தி முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்ப இந்த ஹதீஸ்ல எங்களுக்கு கிடைக்கக்கூடிய வழிகாட்டல் என்னென்றால், லுஹர அசரோடையும் மக்ரிப இஷாவோடையும் சேர்த்து தொழலாம், சுபகு எதனோடும் சேர்க்கப்படக்கூடாது என்கிற வழிகாட்டல் இந்த ஹதீஸ்ல எங்களுக்கு வழங்கப்படுகிறது. 414வது செய்தி, அனிமின் அப்பாஸின் ரலியல்லாஹு அன்ஹுமா அன்ன நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லா பில் மதீனத்தி சபஅன் வ தமானியா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுல 7 ரக்காத்துகளும் தொழுதாங்க, 7ஆகவும் தொழுதார்கள், 8ஆகவும் தொழுதார்கள். 7ஆகவும் தொழுதார்கள் மக்ரிபையும் இஷாவையும் சேர்த்து 7ஆக தொழுதாங்க. 8ஆக தொழுதார்கள் என்பது துஹரையும் அஸ்ரையும் சேர்த்து 8 ரக்காத்துக்களாக தொழுதார்கள். ஜமஅ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பைன துஹ்ரி வல் அஸ்ரி வல் மக்ரிபி வல் இஷாஇ பில் மதீனதி ஃபீ கைரி ஹௌஃபின் வலா மதர். மதீனாவுல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிற நேரம் மழையும் இல்லை, பயமும் இல்லை, எதிரிகள் தாக்குவாங்க என்ற பயமும் இல்லை. இந்த நிலையில தொழுகையை சேர்த்து தொழுதாங்க. பயமும் இல்லை, மழையும் இல்லை. ஆனா ரெண்டு தொழுகைகள், லுஹருக்கும் அசரையும் சேர்த்து தொழுதாங்க. அது மாதிரி மக்ரிபையும் இஷாவையும் சேர்த்து தொழுதார்கள். கீழ லஹு குல்து லிப்னி அப்பாஸ் லிமா ஃபஅல தாலிக. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்ட்ட அவரோட மாணவர் கேட்கிறாரு, ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அப்படி செஞ்சாங்க? மழை இருந்தா சேர்த்து தொழலாம், பயம் இருந்தா எதிரிகள் வந்து தாக்குவாங்க, இல்லாட்டி ஏதாவது பிரச்சனை இருக்கென்றால் சேர்த்து தொழலாம் என்றால் பாதுகாப்பு கடமையில ஈடுபடுறதுக்காக. அப்படி இல்லாம ஏன் செஞ்சாங்க என்று கேட்ட நேரம் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், கை லா யுஹ்ரிஜ உம்மதஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய சமூகத்துக்கு பிரச்சனையை கொடுக்க கூடாது, கஷ்டத்தை கொடுக்க கூடாது என்பதற்காக அவ்வாறு செய்தார்கள் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் சொல்கிறார். அதாவது சங்கடத்தை உண்டாகக்கூடாது, கஷ்டத்தை கொடுக்க கூடாது, இப்படி நாங்க ரெண்டையும் சேர்த்து தொழுகிறதா என்ற குறை மனசுல வரக்கூடாதுங்கிறதுக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி தொழலாம் என்று தொழுது காட்டினார்கள் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் குறிப்பிடுகிறார். இந்த செய்தியில எங்களுக்கு கிடைக்கக்கூடிய படிப்பினை என்னென்னால், அச்சமான சந்தர்ப்பங்கள்ல தொழுகையை நாங்கள் சேர்த்து தொழலாம். இரண்டாவது, மழை காலங்கள்ல தொழுகையை நாங்க சேர்த்து தொழலாம். ஏன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மழை காலங்களிலோ மழையோ பயமோ இல்லாத சந்தர்ப்பங்களில் தொழுகையை சேர்த்து தொழுதிருக்கிறார்கள் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பதன் மூலம் எங்களுக்கு என்ன விளங்குதென்றால், மழை காலங்களில் தொழுகையை சேர்த்து தொழலாம் என்பது விளங்குகிறது. அது போன்ற அச்ச காலங்களிலும் தொழுகையை சேர்த்து தொழலாம் என்பது இந்த ஹதீஸ்ல எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. மழை காலம் என்கிற நேரம் எங்களுக்கு பள்ளிக்கு வாரத்துக்கு சிரமமாக இருக்கக்கூடிய மழை, சும்மா சின்ன தூத்தல் இது இல்லாம சிரமமாக இருக்கக்கூடிய மழை. ஒரு ஆளால பள்ளிக்கு வந்தால் நனைஞ்சுதான் வரணும், அல்லது பள்ளிக்கு வார வழியில பிரச்சனை இருக்குது, இருட்டா இருக்குதுன்னா பெரும் இருட்டா இருக்குது, கரண்டும் இல்லை, அல்லது கரண்ட் இருக்கு அந்த ஏரியாவுல கரண்ட் இல்லை, அல்லது பள்ளியில கரண்ட் இல்லை, ஏதாவது நாங்க வாரத்துக்கு கஷ்டமா இருக்கக்கூடிய சிரமமா இருக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள்ல தான் அந்த மழை காலங்களில் தொழுகையை சேர்த்து தொழ முடியுங்கிறத நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மழை இல்லாம பயமும் இல்லாமலும் தொழுகையை என்ன செய்யலாம், சேர்த்து தொழலாம். எங்களுக்கு மிகுந்த சிரமம் கஷ்டங்கள் வரக்கூடிய நேரம், மிகுந்த சிரமம் கஷ்டங்கள் எங்களுக்கு வரக்கூடிய நேரம், அதிகமான வேலை பளு இருக்குது என்கிற நேரம், அல்லது எங்களுக்கு எக்ஸாம் இருக்குது, போனா லுகர தொழில் போனோம் என்று சொன்னால் அசருக்கு வந்து கொள்ளையில 5 மணிக்கு தான் என்ன செய்யும் எக்ஸாம் முடியும் என்கிற நிலைமை இருந்தால், அல்லது எங்களுக்கு மகரிபுக்கு ஒரு கிளாஸ் இருக்குது அட்டன் பண்ணணும், அந்த கிளாஸை விட்டோம்னா எங்களோட மொத்த படிப்பும் போயிரும், அல்லது ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கு இஷாவை நாங்க சேர்த்து தொழுதா தான் அந்த டைமை கவர் பண்ணலாம்னு சொன்னால் சேர்த்து தொழலாம். அப்ப இந்த ஒவ்வொரு ஆளும் அவரவருடைய நிலைமையை வைத்து பயமோ இந்த மழையோ இல்லாத சந்தர்ப்பங்களில் சேர்த்து தொழுவதற்கு இருக்கக்கூடிய இந்த சலுகையை பயன்படுத்தி கொள்ள முடியும். ஆனால் அதை தொடர்ச்சியான ஒரு விஷயமாக என்ன செய்யக்கூடாது, எடுத்துக்கொள்ள கூடாது. வாழ்க்கையில நாங்க மிச்சம் சிரமமான கஷ்டமான சந்தர்ப்பங்கள் வரக்கூடிய நேரம் பயன்படுத்துவதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் இவ்வாறான வழிகாட்டல் எங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. 415வது செய்தி, அன் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு قال ஜமஅ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பைன الظهر والعصر والمغرب والعشاء في المدينة للرخص من غير خوف ولا علة. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுல சலுகையை விளங்கப்படுத்துறதுக்காக, சலுகைக்காக தொழுகையை சேர்த்து தொழலாம் என்கிற சலுகை இருக்கிறது என்பதை காட்டுவதற்காக பயமோ எந்த குறையோ கஷ்டமோ இல்லாமலும் தொழுகையை சேர்த்து தொழுது காட்டி இருக்கிறார்கள் என்று அறிவிக்கக்கூடிய செய்தியை நாங்கள் தஹாவியில் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த செய்தியில சில குறைபாடுகள் இருப்பதாக islamic hadeeth கலை அறிஞர்கள் விமர்சித்திருக்கிறார்கள். 416வது செய்தி, அன் முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு أن النبي صلى الله عليه وسلم كان في غزوة تبوك إذا ارتحل قبل زيغ الشمس أخر الظهر حتى يجمعها إلى العصر فيصليهما جميعا، وإذا ارتحل بعد زيغ الشمس صلى الظهر والعصر جميعا ثم سار، وكان إذا ارتحل قبل المغرب أخر المغرب حتى يصليها مع العشاء، وكان إذا ارتحل بعد المغرب أجل العشاء فصلاها مع المغرب. இந்த செய்தி வந்து ஏற்கனவே நாங்க பார்த்த செய்திகளுடைய அதே கருத்தை சொல்லக்கூடிய செய்திதான். முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தபூக் யுத்த நேரத்துல அவர்கள் பயணம் செய்தால் சூரியன் மறைந்து விட்டது, அதாவது சூரியன் உச்சியை விட்டு நீங்கி விட்டது என்று சொன்னால் லுஹரையும் அசரையும் சேர்த்து முற்படுத்தி தொழுவார்கள். சூரியன் உச்சியை விட்டு நீங்கல்ல என்று சொன்னால் ரெண்டையும் என்ன செய்வாங்க, பிற்படுத்தி தொழுவாங்க. அசருடைய நேரத்துல லுஹரை சேர்த்து தொழுவாங்க. மகரிபுடைய நேரம் வந்துட்டு அதுக்கு பிறகு பிரயாணம் செய்ய போறாங்கன்னு சொன்னால் மகரிபையும் தொழுது இஷாவையும் தொழுவாங்க. அப்படி வரல, அதுக்கு முதல் பிரயாணம் செய்யறாங்க என்றால் மகரிபை பிற்படுத்தி இஷாவோட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுபவர்களாக இருந்தார்கள் என்று இந்த செய்தியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது பிரயாணத்துக்கு உள்ள பிரயாணம் போயிட்டு இருக்கிற நேரம் நடக்கிற செய்திகளாக இந்த செய்திகள் எங்களுக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. தொழுகை பற்றிய பிரதான பாடத்திலே வரக்கூடிய 13வது உபதலைப்பு பாபு சலாத்தில் ஹௌஃப், அச்சம் நிறைந்த காலப்பகுதியில எப்படி நாங்க தொழுது கொள்ற, அச்சம் நிறைந்த காலப்பகுதியில எப்படி தொழுகையை நிறைவேற்றுவது என்கிற பாடம். 417வது செய்தி, அன் சாலிஹ் இப்னு கவாத் அம்மன் ஸல்லா மஅ ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யௌம தாத்தி ரகா صلاة_الخوف, அச்ச தொழுகைய அச்சத்தின் போது போராட்ட சூழலின் போது தொழக்கூடிய தொழுகையை பற்றி தாத்துர் ரிகா யுத்தத்துல கலந்து கொண்ட ஒரு சஹாபியை தொட்டும் இந்த ஹதீஸ சாலிஹ் பின் ஹவாத் அவர்கள் அறிவிக்கிறார். தாத்துர் ரிகான்றது ஹிஜ்ரி 4ஆம் ஆண்டு நடைபெற்ற ஒரு யுத்தம். சில கோத்திரங்கள், குறிப்பாக சில யூத கோத்திரங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எதிராக, முஸ்லிம்களுக்கு எதிராக போர் தொடுப்பதற்கான தயார்படுத்தல்களை செய்கிறார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிந்த நேரம் அவங்க நிறைய நன்கொடைகளை சேகரிக்கிறாங்க, நிறைய யுத்த தளபாடங்களை சேகரிக்கிறாங்க, முஸ்லிம்களுக்கு எதிராக போராடுவதற்கான தயார்படுத்தல்களை செய்கிறார்கள், திட்டமிடல்களை செய்கிறார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிந்த நேரம் அவர்களுக்கு எதிராக என்ன செய்தார்கள், போராடுவதற்கு முனைந்தார். அந்த காலம் மிகவும் கஷ்டமான காலமாக இருந்தது, மிகவும் சூடான காலமாக இருந்தது. எந்த அளவுக்கு கண்டால் ஒரு வாகனத்துல 6 பேர் அல்லது 7 பேர் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் பயணிக்கக்கூடிய அளவுக்கு மிக வறுமையான ஒரு காலமாகவும் சூடாக இருந்ததுனால அவங்களோட கால்கள், உள்ளங்கால்கள்ல துணிகளால மறைச்சு கட்டி கொண்டு போனாங்க. இந்த தாத்து ரிகான்றது துணியால இழுத்து இறுக்கி கட்டுறதுக்கு ரிகான்னு சொல்றது. அப்ப அதனால அப்படி சஹாபாக்கள் அந்த யுத்தத்துக்கு போனதுனால அந்த யுத்தம் தாத்துர் ரிகா யுத்தம் என்று என்ன செய்யப்படுகிறது, அழைக்கப்படுகிறது. அந்த யுத்த நேரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுதார்கள். அந்த தொழுகை எப்படி இருந்துச்சுன்னு தான் இந்த சஹாபி சாலிஹ் பின் ஹவாத் என்று சொல்லக்கூடியவர் சஹாபியிடம் இருந்து இந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் தொழுத ஒரு சஹாபியிடம் இருந்து இந்த ஹதீஸ் அறிவிக்கிறார். அவர் சொல்றாரு, அன்ன தாயிஃபத்தன் சஃபத் மஅஹு வ தாயிஃபத்துன் உஜாஹல் தாயிஃபத்தன் உஜாஹல் அது. ஒரு கூட்டம் போராட்ட களத்துல கலந்து கொண்ட ஒரு கூட்டம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு தொழுகைக்காக அணிவகுத்து நின்றது. இன்னும் ஒரு கூட்டம் எதிரிகள் பக்கம் என்ன செய்தது, நின்றது. இப்ப இது போராட்ட களம் எந்த நேரமும் என்ன செய்யலாம், யாரும் தாக்கலாம்ங்கிற நிலைமை இருந்ததுனால ஒரு கூட்டம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட தொழுதாங்க, இன்னும் ஒரு கூட்டம் எதிரிகள் பக்கம் அணிவகுத்து நின்றது. ஃபஸல்லா பில்லதீன மஅஹு ரக்அத்தன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவரோடு இருந்தவர்களோடு ஒரு ரக்அத்தை தொழுதார்கள். சும்ம சபத காயிமன், பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எழுந்து நின்றுட்டு இருந்தாங்க. வ அத்தம்மு லி அன்ஃபுஸிஹிம் சும்ம அன்சரஃப், ஒரு ரக்காத்தை தொழுதுட்டு ரெண்டாவது ரக்காத்துக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எழும்பி நின்றாங்க. ரெண்டாவது ரக்காத்தை பின்னுக்கு இருந்தார்கள், அவங்களா தொழுது முடிச்சு சலாம் கொடுத்துட்டு என்ன செஞ்சாங்க, போனாங்க. வசஃபு உஜாஹல் அது, படைக்கு முன்னால அணிவகுத்து அவங்க நின்றாங்க, எதிரிகளுக்கு முன்னால அணிவகுத்து நின்றாங்க. வஜாஅத்தி தாயிஃபத்துல் உக்ரா ஃபஸல்லா பிஹிம் ரக்அத் அல்லதி பகியத், ரெண்டாவது கூட்டம், முதல் எதிரிகள் பக்கம் நின்ற கூட்டம் இவங்க போன உடனே அவங்க வந்தாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்கள வச்சு ரெண்டாவது ரக்காத்தை தொழுவிச்சாங்க. சும்ம சபத்த ஜாலிசன், பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நடியிருப்புல வந்து உட்கார்ந்தாங்க. நடியிருப்புல வந்து உட்கார்ந்தாங்க. ரெண்டாவது ரக்காத்தை வாத்தமூலி அம்புசி, அவங்க ஒரு ரக்காத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட தொழுது இருக்கிறாங்க. திரும்ப ரெண்டாவது ரக்காத்தை அவங்க என்ன செஞ்சாங்க, நிறைவேற்றினார்கள். சும்மா சல்லம பிஹிம், பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எல்லாருமாக சேர்ந்து சலாம் கொடுத்தாங்க. புகாரி முஸ்லிம்ல இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டது. இப்ப இந்த ஹதீஸ்ல தொழுகை எந்த அளவுக்கு முக்கியம் என்று எங்களுக்கு என்ன செய்யப்படுகிறது, உணர்த்தப்படுகிறது. போராட்ட களமாக இருந்தாலும் தொழுகிறதுக்கான வழிகாட்டல்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழங்கி இருப்பதனால என்ன சந்தர்ப்பமாக இருந்தாலும் தொழுகை என்ன செஞ்சிடக்கூடாது, விடக்கூடாது. என்ன வழியிலனாலும் ஏழுமான வழியில தொழுகையை நிறைவேற்றணுங்கிற படிப்பின வழிகாட்டல் இந்த ஹதீஸ்ல எங்களுக்கு வழங்கப்படுகிறது. அச்சம் நிறைந்த சந்தர்ப்பங்கள்ல தொழுகையை ஒரு ஆள் ஜமாத்தா தொழுவிச்சுட்டு இருக்காருன்றால் இருக்கிற ஆக்கள் ரெண்டு குழுவாக பிரியும், ரெண்டு குழுவாக பிரியும். ரெண்டு ரக்காத்தான் அந்த டைம் தொழுகிறது. லுஹர் ரெண்டு ரக்காத், உதாரணமா லுஹர் தொழ போறோம்னு வச்சுக்கிட்டா அது ரெண்டு ரக்காத். இந்த ரெண்டு ரக்காத்தையும் இமாம் வந்து தொழுவிக்கிறதுக்காக நிப்பாரு. மாமூங்கள் ரெண்டு குழுவா பிரிவாங்க. ஒரு குழு வந்து எதிரிகளுக்கு முன்னால நிப்பாங்க, அவங்கள பாத்துக்கிட்டு இவங்க எங்க வராங்க போறாங்க தாக்க போறாங்களான்றதை பார்த்து நிப்பாங்க. ஒரு குழு இமாமுக்கு பின்னால என்ன செய்யும், தொழு. முதலாவது ரக்காத்தை இமாம் தொழுவிப்பார், ரெண்டாவது ரக்காத்துக்காக எழும்புவார், ருக்குக்கு போக மாட்டார், அப்படியே அவர் நிப்பார், ரெண்டாவது ரக்காத்துல நிப்பார். இப்ப முதல் ரக்காத்தை தொழுதாக்கள் ரெண்டாவது ரக்காத்துக்கு இமாமோட எழும்பி இமாம் அப்படியே ரெண்டாவது ரக்காத்துல நிக்க அவங்க என்ன செய்வாங்க, ருக்குக்கு போய் சுஜூதுக்கு போய் நடுயிருப்புல இருந்து அத்தையாத்து வந்து சலாம் கொடுத்துட்டு அவங்க வெளியாயிருவாங்க. இமாம் ரெண்டாவது ரக்காத்துல நிக்க, இமாம் ரெண்டாவது ரக்காத்திலே நின்றுட்டு இருப்பார். அவங்க சலாம் கொடுத்துட்டு எழும்பிட்டு போய் அவங்க முதல் குரூப் நின்ற இடத்துல அவங்க நிக்க முதலாவது குழு என்ன செய்யும், இமாமோட வந்து சேரும். அவங்களுக்கு அப்ப அது முதலாவது ரக்காத், இமாமுக்கு ரெண்டாவது ரக்காத். இப்ப இமாம் அவங்கள வச்சு முதலாவது ரக்காத், அவங்களோட முதலாவது ரக்காத்தை இவர் ரெண்டாவது ரக்காத், அவர் வந்து அவங்கள வச்சு ருக்குக்கு போவாரு, சுஜூதுக்கு போவாரு, எழும்புவாரு, திரும்ப சுஜூதுக்கு போவாரு, நடுயிருப்புல வந்து உட்காருவார். உட்கார்ந்து அவர் அப்படியே என்ன செய்வார், இருப்பார். நடுயிருப்புல இருந்து அத்தையாது தஷஹுதுக்கு வந்து உட்காருவார், அப்படியே இருப்பார். தொழுதவர்கள் ஒரு ரக்காத்தானே தொழுதிருக்காங்க, அவங்க இமாமோட சலாம் கொடுக்க இயலாது, ஒரு ரக்காத்து அவங்களுக்கு இருக்கு. அதனால அவங்க எழும்பி அந்த ஒரு ரக்காத்தை என்ன செய்வாங்க, நிறைவேற்றுவாங்க. நிறைவேற்றிட்டு திரும்ப அவங்க சுஜூது செஞ்சு இமாமோட வந்து அத்தையாத்துல இணைவாங்க. இணைஞ்சது பிறகு இமாம் அவங்களோட சேர்ந்து எல்லாருமாக சலாம் கொடுக்க வேண்டும். இதான் அந்த அச்ச காலங்கள்ல தொழக்கூடிய தொழுகை என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். இந்த செய்தி புகாரி முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதனோடு ஒட்டிய சில செய்திகள் அடுத்தடுத்து அறிவிக்கப்பட்டிருக்கின்றன, பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. வல்லோன் அல்லாஹு தஆலா எதிர்வரக்கூடிய காலங்களிலே அது தொடர்பான முழுமையான விவரங்களை நாங்கள் அறிந்து கொள்வதற்கு எம் அனைவருக்கும் அருள் செய்வானாக. ஆமீன் ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.